திருக்குறள் அதிகாரம்-43 அறிவு உடைமை. குறள் நாநூற்று இருபத்தி ஒன்று. அறிவு அற்றங் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண். விளக்கம்: அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். மேலும் அது பகைவர்களாலும் உள்ளே புகுந்து அழிக்க முடியாத ஒரு வலிமையான பாதுகாப்பு அரண், கோட்டை போன்றது. வெளிக்கோட்டைகளை எதிரிகள் தகர்க்கலாம். ஆனால் ஒருவனின் அறிவாகிய உட்புறக் கோட்டையை யாராலும் தகர்க்க முடியாது. பகவத்கீதை. அபிசேதசி பாபேப்யஹ சர்வேப்யஹ பாபகிருதமஹ சர்வம் ஞானப்ளவேனைவ விருஜினம் சந்தரிஷ்யசி. விளக்கம்: நீ பாவிகளிலேயே மிகப் பெரிய பாவியாக இருந்தாலும் ஞானம் என்னும் படகின் துணை கொண்டு எல்லா துயரங்களையும் எளிதாக கடந்து விடுவாய். ஒருவனுக்கு ஆபத்து வரும்போது அவனது செல்வமோ உடல் வலிமையோ அவனை காக்கத் தவறிவிடலாம். ஆனால் அவன் பெற்ற அறிவே அவனை கரை சேர்க்கும் கருவியாக அமையும் என்கிறது கீதை. விதுர நீதி. ந சோரஹார்யம் ந ச ராஜஹார்யம் ந பிராத்ருபாஜ்யம் ந ச பாரகாரி வ்யயே கிருபே வர்த்ததே ஏவ நித்யம் வித்யாதனம் சர்வதன பிரதானம். விளக்கம்: கல்வி, அறிவு ஆகிய செல்வத்தை திருடர்களால் திருட முடியாது, மன்னர்களால் பறிக்க முடியாது, சகோதரர்களால் பங்கு போட முடியாது. இதுவே ஒருவனுக்கு என்றும் அழியாத அரண். வெளிப்பகைவர்களால் அழிக்க முடியாத ஒரு பாதுகாப்பு கவசம் அறிவு மட்டுமே. இதையே வள்ளுவர் உள்ளழிக்கலாகா அரண் என்று குறிப்பிடுகிறார். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்றி இருபத்தி ஒன்றில் உள்ள அறிவு ஓர் அரண் என்ற கருத்து சனாதன தர்மத்தின் ஆத்ம பாதுகாப்பு மற்றும் விவேகம் ஆகிய தத்துவங்களுடன் பின்வருமாறு இணைகிறது. அந்தர்யாகம், அதாவது அகக்கோட்டை. சனாதன தர்மத்தில் வெளி உலகப் போரை விட அகப்போர் முக்கியமாக கருதப்படுகிறது. அறிவு என்பது மனதிற்குள் இருக்கும் ஒரு கோட்டை. காமம், குரோதம் போன்ற உட்பகைவர்களோ அல்லது வெளி எதிரிகளோ ஒருவனை தாக்க முற்படும்போது விவேகம் எனும் அறிவு அரண் அவனை சிதையாமல் காக்கிறது. அஸ்திரம் மற்றும் கவசம். போர்க்களத்தில் அஸ்திரம் தாக்குவதற்கும் கவசம் தற்காப்பதற்கும் பயன்படும். வள்ளுவர் அறிவை கருவி என்றும் அரண் என்றும் இருவிதமாக கூறுகிறார். சனாதன தர்மமும் ஞானத்தை ஞான அக்னி என்றும் அபய கவசம் என்றும் போற்றுகிறது. அழிவு தடுத்தல். அற்றங்காக்கும் என்பதில் அற்றம் என்பது அழிவு. சம்சார துன்பம் எனும் அழிவிலிருந்து மீட்பது ஞானம் மட்டுமே. பிரம்மாண்டமான கோட்டைகளை கூட காலமாற்றம் சிதைத்துவிடும். ஆனால் ஆத்ம ஞானமாகிய அறிவை எக்காலமும் யாராலும் அழிக்க முடியாது.
குறள் நாநூற்றி இருபத்தி இரண்டு. சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. விளக்கம்: ஐம்புலன்களின் வழியாக மனம் செல்லும் இடமெல்லாம் அதனை செல்ல விடாமல் தடுத்து, தீமையானவற்றிலிருந்து விலக்கி நன்மையான வழியில் மனத்தை செலுப்புவதே உண்மையான அறிவாகும். பகவத்கீதை.
யதோ யதோ நிஷ்சரதி மனச்சஞ்சலமஸ்திரம் ததஸ்ததோ நியம்யேதாத் ஆத்மன்யேவ வசம் நயேத். ஆறு புள்ளி இருபத்தி ஆறு. நிலையில்லாததும் சஞ்சலமுடையதுமான இந்த மனம் எந்தெந்த புலன் நுகர்ச்சிப் பொருள்களை நோக்கி ஓடுகிறதோ, சென்ற இடத்தால் செலவிடா அந்தந்த இடங்களிலிருந்தெல்லாம் அதனை திருப்பி தீதொரியி ஆத்மாவிற்குள்ளேயே நிலைநிறுத்த வேண்டும். நன்றின்பால் உய்ப்பது. மனத்தை கட்டுப்படுத்தி நல்வழிப்படுத்துவதே யோகம் அல்லது அறிவு என்கிறது கீதை. கடோபனிஷத். புலன்களையும் மனத்தையும் கட்டுப்படுத்துவதில் அறிவின் பங்கு என்ன என்பதை உபநிடதம் ஒரு அழகான உவமை மூலம் விளக்குகிறது. விளக்கம்: உடல் என்பது ஒரு தேர், ஐம்புலன்களே குதிரைகள், மனம் என்பது கடிவாளம், அறிவு எனும் புத்தி என்பது பாகன். குதிரைகள் எனும் புலன்கள் தனக்கு இஷ்டமான திசையில் ஓடும்போது புத்தி எனும் பாகன் கடிவாளத்தை இழுத்துப் பிடித்து தேரை சரியான பாதையில் செலுத்த வேண்டும். அவ்வாறு செய்ய தவறியவன் அழிவான், செய்பவனே அறிஞன். வள்ளுவர் கூறும் உய்ப்பது அறிவு என்பது இந்த பாகன் செய்யும் வேலையே ஆகும். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்றி இருபத்தி இரண்டில் உள்ள நன்றின்பால் உய்ப்பது என்ற கருத்து சனாதன தர்மத்தின் இந்திரிய நிகிரகம் எனும் புலன் அடக்கம் கொள்கையுடன் பின்வருமாறு இணைகிறது. மன ஏவ மனுஷ்யானாம் பந்த மோக்ஷ யோகோ. மனமே மனிதனின் பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் காரணம். மனத்தை அதன் போக்கில் விட்டால் அது பந்தம், அதாவது தீது. அதை கட்டுப்படுத்தினால் அது மோட்சம், அதாவது நன்று. இந்த வேறுபாட்டை உணர்ந்து செயல்படுவதே விவேகம் அல்லது அறிவு. இந்திரியஸ்த சலனா தவா நச்சதன்யோகா, அதாவது மனத்தை கட்டுப்படுத்தி நல்வழிப்படுத்துவதே யோகம் அல்லது அறிவு என்கிறது கீதை. தீதொரியி எனும் தீமையை நீக்கி என்பது சனாதன தர்மத்தின் பிரதித்திஜ என்ற கொள்கையின் முக்கியமானது. தேவையற்ற தீய எண்ணங்கள் வரும்போது நேத்தி நேத்தி என்று அவற்றை ஒதுக்கித் தள்ளுவதே அறிவு பயிற்சி. அபியாசம். சென்ற இடத்தால் செலவிடாமல் தடுப்பது ஒரே நாளில் நடந்துவிடாது. இதற்கு தொடர்ந்த பயிற்சியும் வைராகியமும் தேவை. அறிவு என்பது வெறும் தகவல்களை சேமிப்பதல்ல, மனத்தை சரியான திசையில் திருப்புவதற்கான ஆற்றல், will power என்பதே வள்ளுவம் மற்றும் சனாதன தர்மத்தின் ஒருமித்த கருத்து.
குறள் நாநூற்று இருபத்தி மூன்று. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. விளக்கம்: எந்தப் பொருளை எவர் எவர் வாயிலாக கேட்டாலும் அவர் சிறியவர் பெரியவர் நண்பர் பகைவர் என்று பாராமல் அச்செய்தியின் உண்மையான உட்பொருளை ஆராய்ந்து காண்பதே அறிவாகும்.
நாரத பக்தி சூத்திரம். யுக்தி யுக்தமுபாதேயம் வச்சனம் பாலகாதபி அந்யத் த்ருணமிவ தியாஜ்யம் அப்யுக்தம் பத்மஜன்மனா. விளக்கம்: யுக்திக்கும் காரண காரிய அறிவுக்கும் பொருந்தி வரும் ஒரு சொல்லை ஒரு சிறுவனிடம் பாலகாதபி இருந்து கேட்டாலும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் உண்மைக்குப் புறம்பான ஒன்றை சாக்ஷாத் பிரம்மாவே சொன்னாலும் அதனை ஒரு துரும்பு என மதித்து தள்ளிவிட வேண்டும். இது வள்ளுவரின் எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் என்ற கருத்தை அப்படியே பிரதிபலிக்கிறது. தர்மசாஸ்திரம். பிரத்யக்ஷேன அனுமானேன உபமானேன ச பண்டிதாஹ தத்வம் ஜானந்தி ந கேவலம் சப்த மாத்ரேன. விளக்கம்: பண்டிதர்கள், அதாவது அறிஞர்கள், ஒரு விஷயத்தின் உண்மையை நேரடி அனுபவம் பிரத்யக்ஷம், ஊகம் அனுமானம், ஒப்பீடு ஆகியவற்றைக் கொண்டு ஆராய்ந்து அறிவார்களே தவிர வெறும் சொற்களை மட்டும் நம்பி முடிவெடுக்க மாட்டார்கள். சொல்லப்படும் கருத்தை விட அதன் பின்னால் இருக்கும் தத்துவம், அதாவது மெய்ப்பொருள் என்ன என்பதை பார்ப்பதே அறிவு என்பது இதன் பொருள். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று இருபத்தி மூன்றில் உள்ள மெய்ப்பொருள் காண்பது என்ற தத்துவம் சனாதன தர்மத்தின் தத்துவ ஞானம் மற்றும் விவேகம் ஆகிய கொள்கைகளுடன் பின்வருமாறு இணைகிறது. பரிசோதனை வேலிடேஷன். சனாதன தர்மத்தில் ஒரு கருத்தை ஏற்க பிரமாணங்கள், அதாவது சான்றுகள் தேவை. ஒருவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே ஏற்காமல் அது ஸ்ருதி, யுக்தி மற்றும் அனுபவம் ஆகிய மூன்றிற்கும் பொருந்துகிறதா என்று பார்ப்பதே மெய்ப்பொருள் காணலாகும். ஞானக்கண். புறக்கண்ணால் ஒரு பொருளின் உருவத்தை மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் ஞானக்கண்ணால் மட்டுமே அதன் உண்மையை அறிய முடியும். இதையே வள்ளுவர் மெய்ப்பொருள் என்கிறார். மாயை நிறைந்த உலகில் மேலோட்டமாக தெரியும் பொய்மைகளைக் கடந்து உண்மையை அறிவதே ஆத்ம வித்யை. பகைவரிடமும் கற்கலாம். விஷாதப்ய அமிர்தம் கிராஹ்யம் என்கிறது நீதிசாஸ்திரம். அதாவது ஒரு பகைவன் அல்லது தீயவன் ஒரு உண்மையை சொன்னால் அவன் தீயவன் என்பதற்காக அந்த உண்மையை நிராகரிக்கக் கூடாது. அந்த சொல்லிலுள்ள மெய்மையை மட்டும் எடுத்துக்கொள்வதே அறிவு.
குறள் நாநூற்று இருபத்து நான்கு. என் பொருள வாகச் செலச் சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. விளக்கம்: தான் சொல்லும் கடினமான கருத்துகளையும் கேட்பவர் மனதில் பதியுமாறு எளிய பொருளுடையதாகச் சொல்ல வேண்டும். அதே சமயம் மற்றவர்கள் சொல்லும் நுட்பமான பொருள்களையும் அவை எத்தகைய நிலையில் இருந்தாலும் அதன் சாரத்தை தான் விரைவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுவே சிறந்த அறிவாகும். பகவத்கீதை.
அனுத்வேககரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் ச யத் ஸ்வாத்யாய அப்யசனம் சைவ வாங்மயம் தபோயுச்யதே. பதினேழு பதினைந்து. விளக்கம்: பிறர் மனம் வருந்தாத உண்மையான, இனிமையான, நன்மை பயக்கக்கூடிய சொற்களை பேசுவதே வாக்கினால் செய்யப்படும் தவமாகும். ஒரு கருத்தை எளிய முறையில் எண்பொருள மற்றவர் ஏற்கும்படி சொல்வது ஒரு கலை. அர்ஜுனனுக்கு புரியாத பல தத்துவங்களை கிருஷ்ணர் எளிய உதாரணங்கள் மூலம் விளக்கியது எண்பொருள வாகச் செலச் சொல்லி என்பதற்கு சிறந்த உதாரணமாகும். உபநிடதங்கள், குரு சீடர் மரபு. கடினமான பிரம்ம ஞானத்தை எளிமைப்படுத்தி வழங்குவதே உபநிடதங்களின் நோக்கம். விளக்கம்: உபநிடதங்களில் வரும் யாக்ஞவல்கியர் அல்லது உத்தாலக ஆருணி போன்ற முனிவர்கள் பிரபஞ்ச ரகசியங்களை ஒரு சிறிய ஆலமர விதை மூலமோ அல்லது தண்ணீரில் கரைந்த உப்பு மூலமோ விளக்குவார்கள். எவ்வளவு பெரிய நுண்பொருள் என்றாலும் அதை சீடனுக்கு புரியும் வண்ணம் எண்பொருளாக மாற்றித் தருவதே ஆச்சாரியனின் அறிவுத்திறன். சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று இருபத்து நான்கில் உள்ள சலச் சொல்லுதல் மற்றும் நுண்பொருள் காணுதல் ஆகிய கருத்துகள் சனாதன தர்மத்தின் வாக்கு சுத்தி மற்றும் கிரகண சக்தி ஆகிய கொள்கைகளுடன் பின்வருமாறு இணைகிறது. சரணாகதி மற்றும் போதனை. ஒரு நல்ல அறிஞன் பாமரனுக்கும் புரியும் மொழியில் அறத்தைச் சொல்ல வேண்டும். சனாதன தர்மத்தில் லோக சங்கிரகம் என்பது முக்கியம். தான் கற்றதை மற்றவர் எளிதில் உள்வாங்கிக் கொள்ளும்படி சொல்வதே அந்த நன்மையின் தொடக்கம். மேதா சக்தி, இன்டெலிஜென்ஸ் டு கிராஸ்ப் சப்டிலிட்டிஸ். மற்றவர் சொல்லும் மறைமுகமான அல்லது நுட்பமான செய்திகளை தவறவிடாமல் பிடிப்பதை மேதா சக்தி என்பார்கள். இது ஒரு கூர்மையான புத்தியால் மட்டுமே சாத்தியம். சனாதன தர்மம் இந்த மேதா வளர்ச்சிக்காகவே பல்வேறு தியான முறைகளை வகுத்துள்ளது. இருவழித் தொடர்பு. அறிவு என்பது வெறும் பேச்சல்ல, அது ஒரு பரிமாற்றம். தான் கொடுக்கும்போது எளிமையாகவும் சிம்பிளிசிட்டி, தான் பெறும்போது நுட்பமாகவும் சப்டிலிட்டி இருக்க வேண்டும். வள்ளுவர் அறிவின் இந்த இரண்டு பக்கங்களையும் அவுட்புட் அண்ட் இன்புட் என இரண்டையும் ஒரே குறளில் இணைத்து காட்டியுள்ளார்.
குறள் நாநூற்று இருபத்து ஐந்து. உலகம் தழீஇய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. விளக்கம்: உலகத்தோடு நட்பாக சேர்ந்து வாழ்வது சிறந்த அறிவுடைமையாகும். அவ்வாறு வாழும்போது ஒரு காரியம் வெற்றி பெறும்போது மகிழ்ச்சியால் விரிவடைதலும், தோல்வியின்போது வருத்தத்தால் சுருங்குதலும் இல்லாத சமநிலையான மனமே உண்மையான அறிவு ஆகும்.
மகாபாரதம். யஸ்ய கிருத்யம் ந விக்னந்தி சீதம் உஷ்ணம் பயம் ரதிஹி சம்ருத்திரஸ்மிருத்திர்வா ச வை பண்டித உச்யதே. விளக்கம்: எவனுடைய செயல்களை குளிர், வெப்பம், பயம், இன்பம், செல்வம் அல்லது வறுமை, மலர்தல் மற்றும் கூம்பல் போன்ற நிலைகள் பாதிப்பதில்லையோ அவனே பண்டிதன், அதாவது அறிஞன் எனப்படுகிறான். உலகம் மாறினாலும் சூழ்நிலைகள் மாறினாலும் தன் நிலையில் மாறாதவனே அறிவுடையவன் என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. நாபிநந்தேத மரணம் நாபிநந்தேத ஜீவிதம் காலமேவ பிரதீக்ஷேத நிர்தேசம் பிருதகோ யதா. விளக்கம்: மரணத்தைக் கண்டு வருந்தாமலும் வாழ்வைக் கண்டு மிகையாக மகிழாமலும் மலர்தலும் கூம்பலும் இன்றி ஒரு வேலையாள் தன் எஜமானின் கட்டளைக்காக காத்திருப்பது போல காலத்திற்காக காத்திருக்க வேண்டும். அதாவது உலக நிகழ்வுகளால் மனதை அலைபாய விடாமல் அனைத்தையும் சமமாக ஏற்கும் மனப்பக்குவமே மேன்மையான அறிவு என்பது மனுவின் கருத்து. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்றி இருபத்து ஐந்தில் உள்ள மலர்தலும் கூம்பலும் இல்லது என்ற கருத்து சனாதன தர்மத்தின் ஸ்திதப்பிரக்ஞன் மற்றும் சமத்துவம் ஆகிய கொள்கைகளுடன் பின்வருமாறு இணைகிறது. ஸ்திதப்பிரக்ஞன், ஈக்வினமிட்டி. பகவத்கீதையில் இரண்டு புள்ளி ஐம்பத்து ஆறில் கிருஷ்ணர் துக்கத்தினால் மனம் கலங்காதவனும் இன்பத்தினால் மகிழ்ச்சி அடையாதவனுமே ஸ்திதப்பிரக்ஞன் என்கிறார். வள்ளுவர் இதையே ஒரு மலரின் விரிதலுக்கும் சுருங்குதலுக்கும் ஒப்பிட்டுக் கூறுகிறார். சனாதன தர்மத்தின் ஸ்திதப்பிரக்ஞன் மலர்தலும் கூம்பலும், அதாவது இன்ப துன்பம் ஆகிய இரட்டைகளுக்கு அப்பாற்பட்டு நிற்பவன். லோக சங்கிரகம், யூனிவர்சல் ஹார்மனி. உலகம் தழீஇய என்பது உலகத்தோடு ஒட்டி வாழ்வதை குறிக்கிறது. சனாதன தர்மம் தனிமனிதனை சமூகத்திலிருந்து பிரிக்கவில்லை. வசுதைவ குடும்பகம் என்ற எண்ணத்துடன் அனைவரையும் அரவணைத்து செல்வதே அறிவின் முதிர்ச்சி என்பது சனாதன தர்மத்தின் கருத்து. துவந்த்வ அதீதம், பியாண்ட் டியூவாலிட்டிஸ். உலகம் என்பது இன்ப, துன்பம், வெற்றி, தோல்வி என்ற இரட்டைகளால் ஆனது. அறிவு என்பது இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்ட நிற்பது. தாமரை இலை தண்ணீர் போல உலகத்தோடு ஒட்டியும் அதே சமயம் அதன் பாதிப்புகளுக்கு உட்படாமலும் இருப்பதே தொட்பம், அதாவது அறிவுத்திறன் என்பது திருக்குறளின் கருத்து.
குறள் நாநூற்றி இருபத்தி ஆறு. எவ்வத் துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வத் துறைவது அறிவு. விளக்கம்: உலகம் எத்தகைய நெறியில் செல்கிறதோ அந்த உலக நடைமுறையோடு ஒத்துத் தானும் அந்த வழியில் பொருந்தி வாழ்வதே அறிவுடைமையாகும். அறிவுள்ளவன் தனித்து நின்று உலகத்தோடு முரண்பட மாட்டான். மகாபாரதம். தர்க்கோ அப்ரதிஷ்டஹ ஸ்ருதயோ விபின்னா நாசௌ முனிர் யஸ்ய மதம் ந பின்னம் தர்மஸ்ய தத்வம் நிஹிதம் குஹாயாம் மகாஜனோ ஏன கதஹ ச பந்தா.
விளக்கம்: தர்க்கங்கள் முடிவற்றவை. வேதங்களின் விளக்கங்கள் பலவாறாகத் தோன்றும். முனிவர்களுக்குள்ளும் கருத்து வேறுபாடுகள் உண்டு. எனவே தர்மத்தின் உண்மை ரகசியமானது குகையில் மறைந்திருப்பதைப் போன்றது. அத்தகைய சூழலில் மகாஜனங்கள், அதாவது உலகத்து சான்றோர்கள் எந்த வழியில் செல்கிறார்களோ, மகாஜனோ ஏன கதக, அந்த வழியில் செல்வதே முறையான பாதை. இது வள்ளுவரின் உலகத்தோடு அவ்வத்துறைவது என்ற கருத்தோடு நேர்மையாக பொருந்துகிறது. மனுஸ்மிருதி. ஏனா யஸ்ய பிதரோ யாதாக ஏன யாதாக பிதாமகாக தேன யாயாத் சதாம் மார்க்கம் தேன கச்சன்ன ரிஷ்யதே. விளக்கம்: ஒருவனுடைய முன்னோர்களும் உலகத்து சான்றோர்களும் எந்த நல்வழியில் சென்றார்களோ அந்த பாதையிலேயே ஒருவன் செல்ல வேண்டும். அவ்வாறு உலகத்தோடு ஒட்டி செல்பவன் எக்காலத்திலும் அழிவடைவதில்லை. அதாவது, ஒருவன் தன் அறிவை மட்டும் நம்பி புது பாதையை வகுப்பதை விட உலகம் ஏற்றுக்கொண்ட அறவழியில் பொருந்தி வாழ்வதே பாதுகாப்பானது என்பது மனுவின் கருத்து. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று இருபத்தி ஆறில் உள்ள உலகத்தோடு அவ்வத்துறைவது என்ற கருத்து சனாதன தர்மத்தின் சிஷ்டாச்சாரம் மற்றும் லோக சங்கிரகம் ஆகிய கொள்கைகளுடன் பின்வருமாறு இணைகிறது. சிஷ்டாச்சாரம், காண்டக்ட் ஆஃப் the wise. சனாதன தர்மத்தில் சாஸ்திரங்களுக்கு அடுத்தபடியாக சிஷ்டாச்சாரம், பெரியவர்களின் நடைமுறை முக்கியமாக கருதப்படுகிறது. அறிவு என்பது நூல்களில் மட்டும் இல்லை, உலகம் எவ்வாறு இயங்குகிறது என்பதை புரிந்து கொள்வதிலும் இருக்கிறது. யதா தர்மஹ ததா ஜெயஹ. உலகம் என்பது இறைவனின் ஒரு வடிவம், விராட் ரூபம். அந்த உலகத்தின் போக்கை எதிர்த்து நிற்காமல் அதனுடன் இணக்கமாக, ஹார்மனி, வாழ்வதே யோகம். இதை சமூகத்தோடு இணைந்திருத்தல் என்று கூறலாம். கால தேச வர்த்தமானம். சூழ்நிலை, இடம் மற்றும் காலம் ஆகியவற்றுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு உலகோடு ஒத்திசைவதே அறிவு. பிடிவாதம் அறிவின் அடையாளமல்ல, நெகிழ்வுத்தன்மைதான் உண்மையான அறிவு. இதையே வள்ளுவர் அவ்வத்துறைவது என்கிறார்.
குறள் நாநூற்று இருபத்தி ஏழு. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். விளக்கம்: அறிவுடையவர்கள் வரப்போகும் காரியங்களை, விளைவுகளை முன்னரே அறிந்து கொள்ளும் ஆற்றல் படைத்தவர்கள். அவ்வாறு முன்னரே அறியும் திறன் இல்லாதவர்களே அறிவில்லாதவர்கள் ஆவர். மகாபாரதம். அநாகத விதாத்ரு ச பிரத்யுத்பன்ன மதிஸ்ததா த்வாவேதோ சுகமேதேதே யத் பவிஷ்யோ வினஷ்யதி. விளக்கம்: வரப்போவதை முன்னரே அறிந்து அதற்கேற்ப திட்டமிடுபவனும், ஆபத்து வரும்போது உடனே முடிவெடுப்பவனும் ஆகிய இருவரும் சுகமாக வாழ்வார்கள். வருவது வரட்டும் என்று சோம்பேறியாக இருப்பவன் அழிவான். இது வள்ளுவரின் ஆவது அறிவார் என்ற கருத்தை அப்படியே உறுதிப்படுத்துகிறது.
மனுஸ்மிருதி. ஆயதிம் சர்வ கார்யாணாம் ததா த்வத்காலமேவ ச பஷ்யேத் சர்வமிதம் ராஜா தத்வஜ்ஞானேன சக்ஷுஷா. விளக்கம்: ஒரு அரசன் அல்லது அறிவுடையவன் தான் செய்யும் ஒவ்வொரு காரியத்தின் எதிர்கால விளைவுகளையும் தற்போது நடக்கும் நிகழ்வுகளையும் தனது ஞானக் கண்ணால் ஆராய வேண்டும். விளைவுகளை முன்கூட்டியே கணிக்கத் தெரிந்தவனே ஆட்சியை அல்லது வாழ்க்கையை சரியாக நடத்த முடியும் என்பது மனுவின் கருத்து. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று இருபத்தி ஏழில் உள்ள ஆவது அறிவார் என்ற கருத்து சனாதன தர்மத்தின் திரிகால ஞானம் மற்றும் கர்மபலன் ஆகிய கொள்கைகளுடன் பின்வருமாறு இணைகிறது. நிமித்த ஞானம், ஆன்டிசிபேஷன். சனாதன தர்மத்தில் ஒரு காரியத்தை தொடங்கும் முன் அதன் பலனை ஆராய சொல்லப்படும். அறிவு என்பது வெறும் நிகழ்காலத்தை சார்ந்தது மட்டுமல்ல, அது கடந்த கால அனுபவங்களைக் கொண்டு வருங்காலத்தை ஊகிப்பதும் ஆகும். கர்ம விபாகம். நாம் செய்யும் செயலுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை சாஸ்திரங்கள் மூலம் முன்னரே தெரிந்து கொள்வதே அறிவு. இதை செய்தால் இது நடக்கும் என்ற தர்மத்தின் விதியை உணர்ந்தவன் தவறான செயல்களை தவிர்ப்பான். இதுவே ஆவது அறிதல். தூரதர்ஷனம், விஷன். அறிவுடையவர்களை சனாதன தர்மம் தீர்க்கதரிசிகள், அதாவது தூரத்தை பார்ப்பவர்கள் என்கிறது. அதாவது கண்ணுக்குத் தெரியாத வருங்காலத்தை அறிவின் வலிமையால் பார்ப்பது. அறிவிலார் தன் கண்முன் உள்ளதை மட்டுமே பார்த்து மயங்குவர். அறிவுடையார் தூரத்து விளைவுகளை பார்த்து தற்காத்துக் கொள்வர்.
குறள் நான்கு நூற்றி இருபத்தி எட்டு. அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். விளக்கம்: அஞ்ச வேண்டிய தீமைகளைக் கண்டு அஞ்சாமல் இருப்பது அறியாமையாகும். அஞ்ச வேண்டிய பழிச்செயல்களுக்கும் தீய விளைவுகளுக்கும் அஞ்சி அவற்றை செய்யாமல் விலகியிருப்பதே அறிவுடையவர்களின் செயலாகும். பகவத்கீதை. அபயம் சத்வசம்சுத்திஹி ஞானயோக வியவஸ்திதிஹி தானம் தமश्च யஜ்ஞश्च ஸ்வாத்யாயஸ்த பார்ஜவம். விளக்கம்: இங்கு அபயம் என்பது தெய்வீக குணமாக கூறப்படுகிறது. ஆனால் அதே அத்தியாயத்தில் அதர்மமான காரியங்களை செய்ய அஞ்சாதவர்களை அசுர இயல்புடையவர்கள் என்று கிருஷ்ணர் சாடுகிறார். தர்மத்திற்கு புறம்பான செயல்களை செய்ய அஞ்சுவதே ஒருவனின் ஆத்மபலம். அதாவது வீரம் என்பது எல்லா இடத்திலும் அஞ்சாமல் இருப்பதல்ல, பாவத்தை செய்ய அஞ்சுவதே உண்மையான அறிவு என்கிறது கீதை. மனுஸ்மிருதி. அதர்மேனை ததே தாவத் ததோ பத்ராணி பஷ்யதி ததஸ் சதத்னான் ஜயதி சமூலஸ்து வினஷ்யதி. விளக்கம்: அதர்மத்தின் மூலம் ஒருவன் தற்காலிகமாக முன்னேறலாம், வெற்றிகளைப் பெறலாம். ஆனால் அதர்மத்திற்கு அஞ்சாதவன் இறுதியில் வேரோடு அழிவான். எனவே ஒரு அறிவுடையவன் உலகப் பொருட்களுக்கு அஞ்சாவிட்டாலும் தர்மம் தவறுவதற்கும் இறைச் சட்டங்களுக்கும் அஞ்சியே நடக்க வேண்டும் என்பது மனுவின் நீதி. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நான்கு நூற்றி இருபத்தி எட்டில் உள்ள அஞ்சுவது அஞ்சல் என்ற கருத்து சனாதன தர்மத்தின் பாப பீதி மற்றும் தர்ம பயம் ஆகிய கொள்கைகளுடன் பின்வருமாறு இணைகிறது. விவேகமும் அச்சமும். சனாதன தர்மத்தின்படி அச்சமின்மை என்பது உயிருக்கு வரும் ஆபத்தைக் கண்டு அஞ்சாமை இருப்பதை குறிக்கும். ஆனால் பாபபீதி என்பது அறிவுடையோரின் இலக்கணம். நரகத்தைப் போன்ற துன்பங்களைத் தரும் தீய செயல்களை செய்ய ஒருவன் அஞ்சுவதே அவனது விவேகத்தை காட்டுகிறது. பழிக்கு அஞ்சுதல், நிந்தை. சான்றோர்கள் உலகப் பழிக்காகவும் தர்ம சிதைவுக்காகவும் அஞ்சுவார்கள். அஞ்சல் அறிவார் தொழில் என்பதை சனாதன தர்மம் ஹ்ரி மாடஸ்டி அல்லது sense of shame or fear of wrong doing என்று அழைக்கிறது. இது ஒருவனின் குணநலனை பாதுகாக்கும் வேலியாகும். தர்மத்தின் கட்டுப்பாடு. எதற்கும் அஞ்சாதவன் சமுதாயத்திற்கும் தனக்கும் கேடு விளைவிப்பான். தர்மம் என்ற எல்லைக்கோட்டிற்கு அஞ்சி நடப்பவனே மனிதனாக மதிக்கப்படுகிறான். வள்ளுவர் கூறும் இந்த அறிவு தர்மத்தின் முன் தலைவணங்கி தீமைக்கு அஞ்சி நடக்கும் பக்குவத்தையே குறிக்கிறது.
குறள் நாநூற்று இருபத்தி ஒன்பது. எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். விளக்கம்: பிந்து வரப்போகும் துன்பத்தை முன்னரே எண்ணி தற்காத்துக் கொள்ளும் அறிவுடையவர்களுக்கு அவர்கள் மனம் நடுங்கும்படியாக வரக்கூடிய துன்பம் யாதொன்றும் இல்லை. வரும் முன் காப்பதே அறிவின் பயன். மகாபாரதம். எவன் ஒருவன் வரும் ஆபத்தை, அதாவது விபத், முன்னரே அறியாமலும் அதற்கான பரிகாரங்களை செய்யாமலும் இருக்கிறானோ அவன் துன்பத்தின் நடுவே சிக்கி அழிவான். மாறாக அறிவுடையவன் வரப்போகும் நெருக்கடிகளை உணர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவதால் அதிர்ச்சியூட்டும் துன்பங்கள் அவனை நெருங்குவதில்லை என்கிறது மகாபாரதம். மனுஸ்மிருதி. பூர்வமேவ விதாத்யம் தத் சர்வம் ஆலக்ஷ்ய லக்ஷணம் ததா ந ஜாயதே தஸ்ய விபத்திஹ் காச்சிதேவ ஹி.
விளக்கம்: எல்லா அறிகுறிகளையும், அதாவது லக்ஷணம் கொண்டு வரும் ஆபத்தை முன்னரே கணிக்க வேண்டும். அவ்வாறு முன்னரே தற்காப்பு நடவடிக்கைகளை, அதாவது பூர்வமேவ விதாத்தியம் எடுப்பவனுக்கு எந்த ஒரு ஆபத்தும், அதாவது விபத்தி நேர்வதில்லை. ஒருவன் தன் விவேகத்தை பயன்படுத்தினால் தற்செயலாக வரும் அதிர்ச்சிகளிலிருந்து தப்பிக்கலாம் என்பதே மனுவின் கருத்து. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று இருபத்தி ஒன்பதில் உள்ள எதிரதா காக்கும் அறிவு என்ற கருத்து சனாதன தர்மத்தின் விவேகம் மற்றும் நிமித்த ஞானம் ஆகிய கொள்கைகளுடன் பின்வருமாறு இணைகிறது. கர்ம விபாகம், அதாவது காஸ் அண்ட் எஃபெக்ட், செய்வினை செய்வான் செயல்முறை என்பது போல நாம் செய்யும் செயலின் விளைவு எப்படி இருக்கும் என்பதை முன்கூட்டியே சிந்திப்பதே சனாதன தர்மத்தின் நெறி. விளைவை அறிந்து தீய கர்மங்களை தவிர்ப்பவனுக்கு அதிர வரும் நோய், அதாவது மனதை உலுக்கும் கர்ம பலன்கள் வருவதில்லை. அசிரத்தையை தவிர்த்தல். அறிவு என்பது விழிப்புணர்வு. அசிரத்தையாக இருப்பவனையே துன்பம் அதிர வைக்கும். எப்போதும் விழிப்புடன் இருப்பவனை எத்தகைய மாற்றமும் நிலைகுலைய வைக்காது என்கிறது மகாபாரதம். பரிகாரம் மற்றும் பிராயச்சித்தம். வருங்காலத்தில் வரக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் அல்லது கர்ம வினைகளுக்காக முன்னரே தர்மங்களை செய்வதும் தற்காத்துக் கொள்வதும் சனாதன தர்மத்தின் மரபு. இதுவே வள்ளுவர் கூறும் எதிரதா காக்கும் முறையாகும்.
குறள் நாநூற்று முப்பது. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். விளக்கம்: அறிவு உடையவர்கள் வேறு செல்வங்கள் இல்லாவிட்டாலும் எல்லாவற்றையும் உடையவர்களாகவே கருதப்படுவர். ஆனால் அறிவு இல்லாதவர்கள் வேறு என்னென்ன செல்வங்களை, பணம், பதவி, புகழ் உடையவராக இருந்தாலும் அவர்கள் உண்மையில் ஏதுமற்றவர்களே ஆவர். பகவத்கீதை. ஸ்ரேயான் த்ரவ்யமயாத்யக்ஞா ஞானயக்ஞః பரந்தப சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்யதே. விளக்கம்: அர்ஜுனா, பொருட்களால் செய்யப்படும் வேள்வியை விட அறிவுமயமான வேள்வி, அதாவது ஞான யக்ஞம் உயர்ந்தது. ஏனெனில் எல்லா செயல்களும் செல்வங்களும் இறுதியில் ஞானத்தில்தான் முடிவடைகின்றன, பூர்த்தியாகின்றன. அறிவு இருந்தால் மற்ற அனைத்தும் தானாக வரும் அல்லது அவற்றின் பயன் கிட்டும். அறிவு இல்லையெனில் பொருட்கள் இருந்தாலும் பயன் இல்லை என்கிறது கீதை. மனுஸ்மிருதி. நதேன விருத்தஹ பவதி ஏனாஸ்ய பலிதம் ஷிரஹ யோ வை யுவா அபீத்யானஹ தம் தேவாஸ்தவிர விதுஹு.
விளக்கம்: தலை நரைத்திருப்பதாலேயே ஒருவன் பெரியவனாகிவிட மாட்டான். இளையவனாக இருந்தாலும் எவனொருவன் அறிவில் சிறந்தவனோ அவனையே தேவர்கள் பெரியவர் அல்லது முதிர்ந்தவர் என்று அழைக்கிறார்கள். செல்வம், உறவு, வயது ஆகியவற்றை விட அறிவே ஒருவனின் தகுதியை தீர்மானிக்கிறது. அறிவு இல்லாதவன் அனைத்து செல்வம் பெற்றிருந்தும் தகுதியற்றவனே என்பது மனுவின் கருத்து. சனாதன தர்மத்துடன் இந்த குறள் எப்படி ஒத்துப்போகிறது? திருக்குறள் நாநூற்று முப்பதில் உள்ள அறிவுடையார் எல்லாம் உடையார் என்ற கருத்தாக்கம் சனாதன தர்மத்தின் ஆத்ம ஞானம் மற்றும் புருஷார்த்தம் ஆகிய தத்துவங்களுடன் பின்வருமாறு இணைகிறது. ஞானமே செல்வம். வித்யாதனம் சர்வதன பிரதானம். கல்வி அல்லது அறிவே அனைத்து செல்வங்களிலும் முதன்மையானது. மற்ற செல்வங்கள் அழியக்கூடியவை. ஆனால் அறிவு இருப்பவன் மன நிறைவு எனும் நிதியை பெறுவதால் அவன் எல்லாம் உடையவன் ஆகிறான். அறிவு இல்லாதவர் ஏதுமற்றவர்களே. சனாதன தர்மத்தின்படி ஒருவன் கோடிக்கணக்கான செல்வத்தை பெற்றிருந்தாலும் அவனிடம் விவேகம் எனும் டிஸ்கிரிமினேஷன் இல்லையெனில் அந்த செல்வம் அவனது அழிவிற்கே காரணமாகும். எனவே அறிவு இல்லாதவன் செல்வந்தனாகத் தோன்றினாலும் அவன் உண்மையில் வறுமையில், அதாவது அறியாமை எனும் வறுமையில் இருப்பவனாகவே கருதப்படுகிறான். அக்ஷய பாத்திரம். அறிவு என்பது குறையாத பாத்திரம் போன்றது. அதை பயன்படுத்த பயன்படுத்த வளர்ந்து கொண்டே இருக்கும். உலகப் பொருட்கள் கையை விட்டு போகலாம். ஆனால் அறிவுடையவன் எங்கு சென்றாலும் அந்த அறிவைக் கொண்டு மீண்டும் எதனையும் உருவாக்கிக் கொள்ள முடியும். இதையே வள்ளுவர் எல்லாம் உடையார் என்று உறுதிபடக் கூறுகிறார்.